ஹலோ சில்ட்ரன், இந்த வீடியோவில் பாகவதத்தோட நைன்த் ஸ்கந்தத்தை நம்ம கண்டினியூ பண்ணுறோம். அம்பரீஷனுக்கு அப்புறமா பரசுராமரோட அவதாரம் இருக்கு. இது எல்லாருக்குமே தெரியும். அமர் சித்திரகதால இருக்குது. வேணும்னா நீங்கள் அதில் படிச்சுக்கலாம். இந்த அவதாரம் அவர் பிராமணனாக இருந்தால் கூட சத்திரியனோட ரோல் எடுத்துக்கிறார். ஏன்னா ரொம்ப அப்போ இருந்த சத்திரிய எல்லா கிங்கும் ரொம்பவும் குரூவலாக இருந்தால், ஜனங்கள் எல்லாம் கஷ்டப்படுத்தினா, அனிமல்ஸை கஷ்டப்படுத்தினா, எல்லாத்தையுமே கஷ்டப்படுத்தினதுனால அவ வந்து ஒரு ஒரு விதத்தில் அவளை பனிஷ் பண்ணணுன்றதுனால இந்த அவதாரம் எடுத்துக்கிறார். அவரோட ஒரே ஆயுதம் இதில் வந்து பரஸ். பரஸ்னா ஆக்ஸ். அதை வச்சு அவர் எல்லாரையும் அப்படியே வெட்டி கம்ப்ளீட்லி எல்லாரையும் வந்து கட் பண்ணியே தூக்கி தூக்கி போட்டுட்டார். அதனால ரொம்பவும் பிளட்டாக ஆயிடுத்து. எங்கே கண்டாலும் ஒரே பிளட் ரிவரே போக ஆரம்பிச்சிருத்து. அவ்வளோ பயங்கரமாக சண்டை போடுறவர். அவர் வந்து முக்கியமாக யாரை தோ தோக்கடிச்சிட்டாருன்னா கார்த்தவீரியார்ஜுனன். அவன் ரொம்பவும் பெரிய பவர்ஃபுல் கிங்காக இருந்தான், ரொம்பவும் ஸ்ட்ராங். அவனை டிஃபீட் பண்ணுறார். அதை தவிர இருபத்தி ஓரு ஜெனரேஷன்ஸ் ஆஃப் க்ஷத்ரியாஸ் எல்லாம் பேட் ரூலர்ஸ் அந்த வாழை தான். நல்ல குட் ரூலர்ஸ் அவர் ஒன்றும் பண்ணலை. யார் யார் ரொம்பவும் க்ரூவலாக இருந்த கிங்ஸ் இருந்தாலும் அவ எல்லாரையும் அவர் கில் பண்ணுறார். இதுக்கப்புறம் அவர் ஸ்டோரி சகடனோட ஸ்டோரி. அதை நம்ம அப்பவே பார்த்துட்டோம். பகீரத்தனோட ஸ்டோரி பார்க்கச்சு பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வருது யயாதி. யயாதிங்கிறவன் ஒரு பெரிய கிங்காக இருக்கான். அவன் சுக்கராச்சாரியாரோட பொண்ணு தேவயானி அவளை கல்யாணம் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறமா சர்மிஷ்டை அப்படிங்கிறவளையும் கல்யாணம் பண்ணிக்கிறான். ரெண்டு வயசு இப்போ அவனுக்கு. ஆனால் அவன் தேவயானிய இக்னோர் பண்ணுறான். சர்மிஷ்டை கிட்ட ரொம்பவும் அஃபெக்ஷனேட்டாக இருக்கான். இதனால தேவயானி தன்னோட அப்பா இந்த அசுராரோட குலகுரு தானே சுக்கராச்சாரியார், அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறா. அவர் யயாதியை கூப்பிட்டு நிறைய தடவை வார்ன் பண்ணுறார். ஆனாலும் அவன் அது கவனிக்காம இருக்கான். அவன் தான் பண்ணுறதே பண்ணிட்டு இருக்கான். அப்போ தேவயானி திருப்பியும் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்காருன்னவே சுக்கராச்சாரியார் சொல்ற, உங்ககிட்ட இந்த யூத் இருக்கிறதுனால தானே நீ இந்த மாதிரி பிஹேவ் பண்ற, டூ டைமிங் அண்ட் ஜகுலரி பண்ணிட்டு இருக்க. உன்னை நான் கர்ஸ் பண்றேன், உன்னோட யூத் இப்போவே போயிடும் உங்ககிட்டேருந்து, நீ வயசான கிழவனா ஆயிடுவ அப்படின்னா அவன் அப்படியே பயந்து போயிட்டான். அச்சிச்சோ, யூத் போயிடுத்துன்னா நான் எப்படி உயிரோடு இருப்பேன், என்னால் இருக்கவே முடியாது, எனக்கு ஓல்டேஜ் இப்போவே வேண்டாமே ப்ளீஸ் ப்ளீஸ், நான் இனிமேல் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், இந்த கர்ஸ்லேருந்து என்னை ஃப்ரீ பண்ணிடுங்கோ, என்னை ரிலீஸ் பண்ணிடுங்கோ அப்படின்னு அவன் அவரை கெஞ்சி கேட்குறான். அவர் சொல்கிற, ஒரு தடவை கர்ஸ் கொடுத்தா அதை நம்ம திருப்பி வாங்கிக்க முடியாது, வேணா இதை நான் மாடிஃபை பண்ணி கொடுக்குறேன், அந்த மாதிரி ஒரு கன்செஷன் கொடுக்க முடியும் அப்படின்னவொடனே என்னன்னா, யாராவது உனக்கு தெரி உனக்கு தெரிஞ்சவனோட உறவுல இருக்கிறவா தன்னோட யூத்தை உனக்கு கொடுத்துட்டு உன்னோட ஓல்டேஜை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க முடியும், பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருந்தால்னா அது உங்ககிட்டேருந்து போயிடும், நீ யங் ஆயிட முடியும் அப்படின்னு சொல்கிறார். யயாதி உடனே தன்னோட ரெண்டு சன்ஸ்கிட்டையும் போய் கேட்குறான். ஒருத்தன் பேர் யது, இன்னொருத்தன் பேர் புரு. அதில் அந்த யது சொல்கிறான், எனக்கு வேண்டாம்ப்பா, ஓல்டேஜை கொஞ்ச நாளைக்கு நான் வச்சிருந்து உனக்கு யூத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி அங்கேருந்து வாங்கின்னு இந்த கன்ஃபியூஷன்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு எப்போ ஓல்டேஜ் வருதோ அப்பயே வந்துட்டு போட்டோம் அப்படின்றான். உடனே யயாதிக்கு கோபம் வந்து அவன் சொல்கிறான், நான் உங்க உனக்கு ராஜ்யமே நான் கொடுக்க மாட்டேன், உன்னோட வ ஜெனரேஷன்ஸ் டுகெதர் உன்னோட ஜ வம்சத்தில் வருவா யாருமே ராஜாவாக இருக்க போகிறதில்ல அப்படின்னு அவன் சொல்லிடுறான். அதுக்கப்புறம் தன்னோட இன்னொரு பையன் புருவக்கிட்ட கேட்குறான். அவன் ரெடியாக நான் ஓகே நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறேன், கொஞ்ச நாளைக்கு என்னோட யூத்தை நீ வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்குறான். அதனால அவனுக்கு எல்லா ராஜ்யம் எல்லாமும் கிடைக்கிறது. இந்த புருவோட வம்சத்துல வந்தவா தான் கௌரவாஸ், பாண்டவாஸ் அவெல்லாம். யது வம்சத்துல வந்தவா தான் யாதவாஸ். அதுதான் கிருஷ்ணரோட குலம். யாதவ குலத்துல தான் அவர் பிறக்கிறார். அவெல்லாம் கௌஹடாவும் மாடெல்லாம் மேய்ச்சிருந்தே ஒரு இடையனா தானே இருக்கார். அவெல்லாம் பெரிய கிங்கா ஆறுது இல்லையே. இதுல அவளுக்குள்ள அவ வந்து ஒரு ஹெட் இருக்கானே தவிர நந்தகோபன்னா அவளால பெரிய ராஜாவா ஆக முடியறதில்ல. இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் பாகவதத்துல துஷ்யந்தன் அண்ட் சகுந்தலா அவ ரெண்டு பேரோட ஸ்டோரி இருக்கு. அவளோட பையன்தான் பரதன். அவன் தான் நம்மளோட தேசத்தை ரொம்ப வருஷம் ரூல் பண்ணிட்டு இருந்தான். அதனால தான் நம்ம தேசத்துக்கு பாரதம், பாரத தேசம் அப்படிங்கிற பேர் வந்தது. இதுக்கப்புறம் தசமஸ்கந்தம், அது ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.